Welcome to Kamala's fantasy. Karadaiyan Nombu ஸ்பெஷலான கார அடையும் வெள்ளை அடையும் தாங்க. வீட்டில் எளிமையான முறையில் எப்படி செய்யலான்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை செஞ்சிடலாங்க. காரடையான் நோம்புக்கு இது ரொம்ப ஸ்பெஷலுங்க. இதை வச்சு தான் நம்ம பூஜையே செய்வோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுப்போம். ஒரு கப்பு பச்சரிசி மாவுங்க. இப்போ நம்ம காரடை ஃபஸ்ட்டு செய்யலாங்க. இதை நம்ம நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா வறுத்துட்டு பாருங்கள், கோலம் போடுற பதம் வந்தால் போதுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு நான் போட்டிருக்கேங்க. கடையில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் சரி, வீட்டில் பதப்படுத்தின அரிசி மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவு இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, சூப்பராக வருங்க. எண்ணெய் விட்டாச்சு, கடுகும் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கார அடைக்கு நம்ம தாளிச்சுக்கணுங்க. இந்த பாருங்கள், இஞ்சியும் கொஞ்சம் நல்லா துருவி போட்டிருக்கேன். சீரகம், ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, சீரகம், இஞ்சி துருவி போட்டாச்சு. பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும் நம்ம கார அடை. இப்போ நம்ம தண்ணி விட்டுறலாங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி விடுங்க. கரெக்டாக இருக்குங்க இந்த மெஷர்மெண்ட்டு. பாருங்கள், இது காராமணி. இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணுங்க. கடாயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து குக்கரில் ஒரு விசில் விட்டால் கூட போதுங்க. ரொம்ப நம்ம விசில் விட வேண்டாம், குழஞ்சிரும். ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. அதில் நான் ஒரு கப் எடுத்து நான் போட்டிருக்கேங்க. அரை கப்பு தேங்காய் துருவலும் போட்டாச்சு. உப்பு போட்டிருக்கேங்க, இந்து உப்பு போட்டிருக்கேன் நான். இதெல்லாம் இந்த சமயத்தில் நம்ம போட்டுறணுங்க. போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாங்க. நல்லா வாசமாக நல்லா இருக்கும் காரடை. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே நம்ம மாவு கலந்துக்கலாம். எல்லாம் கலக்கி விட்டுட்டோம். இப்போது பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிட்டே வந்துடலாங்க.
இந்த வருஷம் காரடையான் நோன்பு எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம், சரடு கட்டிக்கொள்ளும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் போன்ற அனைத்து தகவலும் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் கைக்கு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கணுங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு பதமாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம வெள்ளை அடைக்கு வெல்லம் காய்ச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு கப்பு அதுக்கும் அரிசி மாவு நம்ம எடுத்தோன்னா ஒரு கப்பு வெல்லங்க. தண்ணி பார்த்திங்கன்னா 2.5 கப்பு தண்ணி அதுக்கு விடணுங்க.
இப்போ அது கொதிக்கிற டயத்தில் நம்ம வெள்ளை அடைக்கு அரிசி மாவை வறுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கும் நான் 1 கப் அரிசி தான் எடுத்து நல்லா வறுத்துட்ருக்கேங்க. இது கொஞ்சம் நிறம் மாறணுங்க. வெள்ளை அடைக்கு நல்லா கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நம்ம அரிசி மாவை வறுத்துக்கணுங்க. பாருங்கள், இதுவும் கோலம் போடுற பதம் வந்தால் கூட போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அதுக்குள்ளே வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாங்க. ஏன்னா வெல்லத்தில் தூசை மண் அப்படின்னு இருக்கும். அதனால் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கடாயிலேயே நம்ம வடிகட்டிடலாம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. தூசு மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் வடிகட்டுறது. இந்த டயத்தில் நம்ம ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். காராமணி பாருங்கள், நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் 1 கப்பு காராமணி இதில் போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் போட்டுக்கலாங்க. அரை கப்பு தேங்காய். தேங்காய் உங்களோட இது தாங்க, எவ்வளோ வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தான் நான் நெய் விட்டுருக்கேன். பாருங்கள், அடுத்து நம்ம அரிசி மாவு கொதி வந்தோடனே நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவை அப்படியே போட்டு நல்லா நம்ம கிளறிக்க வேண்டியதாங்க. இந்த டயத்தில் ஸ்டவ் சிம்மில் வைக்கணும், ஹை இதில் வைக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ அது சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா கலக்கி கொடுத்துக்கிட்டே வரணுங்க. என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய குக்கிங் வீடியோஸ், பூஜா வீடியோஸ், நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் என் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பாருங்கள், கையில் ஈரம் பண்ணிவிட்டு நம்ம தொட்டு பார்த்தோன்னா அந்த மாவு ஒட்டக்கூடாது. அப்போ நல்ல மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், ரெண்டுமே நம்ம உப்படைக்கு அந்த மாவும் ரெடி, வெள்ளை அடைக்கு மாவும் ரெடி. ரெண்டு ஆறினோடனே லைட்டாக சூடு, நம்ம கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், கையில் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ தடவிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அடையை தட்ட வேண்டியதாங்க. நல்லா ஒரு ரவுண்டாக எடுத்துக்கிட்டு நல்லா அப்படியே ஒரு கெட்டியாக பிடிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தட்டிக்கணும். விரிசலெல்லாம் இல்லாமல் அழகாக இது மாதிரி பண்ணிக்கணும். நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கிட்டு, ஹோலும் போடலாம், இல்லை ஹோல் போடாமலும் வைக்கலாங்க, அது நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அடையை தட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்து வெள்ளை அடையும் அதே மாதிரி தான். கை பொறுக்கிற சூடுக்கு வந்துருச்சுன்னா நம்ம இந்த மாதிரி தட்டி வைக்கலாம். இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டையும் போட்டுட்டு நம்ம வெள்ளை அடையை ரெடி பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இட்லி இதில் வந்து நம்ம இட்லி அவிப்போம் இல்லைங்களா, அந்த இதில் அந்த சட்டியில் நம்ம எல்லாத்தையும் எண்ணெய் தடவி வச்சிடலாங்க.
காரடை கீழே வச்சாச்சு. இப்போ மேலே வந்து உப்படை காரடையும் வெள்ளை அடையும் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ வச்சாச்சு. 8லேருந்து 10 நிமிஷம் அவிச்சா போதுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் ஆறினோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வெள்ளை அடை கார அடை ரெண்டுமே ரொம்ப அழகாக வந்திருக்கு.
இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க.